superstarrajni அவர்களை ஒரு தன்னம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சிறு வயதிலேயே தாய் தந்தை இழந்து எண்ணற்ற பல கஷ்டங்கள் பட்டு தட்டு தடுமாறி தன்னை மட்டுமே பலமாக நினைத்து வாழ்க்கையில் இன்று உயர்ந்து நிற்கும் rajni அவர்களை நிச்சயமாக பாராட்டித்தான் ஆக வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் அடிமாட்டு நிலையில் இருந்து மேல் மட்டம் வரை வருவது சாத்தியமா? நிச்சயமாக இல்லை. எவ்வளவு துரோகங்கள், சூழ்ச்சிகளை சந்தித்திருப்பார். அவைகளையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் முன்னேறி வருவது இயல்பான காரியமே கிடையாது. இன்றைய நிலையில் rajni அவர்கள் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என நினைக்கிறார். ஆனால் விடுகிறார்களா? சில சூழ்ச்சிக்காரர்கள் யாரிடமோ பணத்தை வாங்கி கொண்டு rajni எதிர்க்கிறார்கள். காரணம், rajni அவர்கள் அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது செய்து நல்ல பெயர் வாங்கி விடுவார் என்று நம்மால் இனிமேல் சூழ்ச்சி செய்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க முடியாது என்ற ஒரே காரணத்தினாலும் எதிர்க்கிறார்கள். இப்போது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அரசியலில் இருப்பவர்கள் பலரும் rajni அவர்களை மட்டும்தான் எதிரியாக நினைக்கிறார்கள். அனைவரும் rajni அவர்களை மட்டும்தான் குறிவைக்கிறார்கள். காரணம், rajni அவர்களுக்கு மக்களிடத்தில் இருக்கும் அளவில்லா செல்வாக்கு. இவர்கள்தான் இப்படி என்றால் மீடியாக்களும், அதாவது புகழ்பெற்ற சேனல்களும் rajni அவர்களை இழிவுபடுத்தி செய்தியாக வெளியிடுகிறார்கள். காரணம், rajni அவர்களின் அரசியல் எதிரிகளிடம் பணம் வாங்கி கொண்டு rajniயை பற்றி மக்களிடத்தில் கெட்ட பெயர் வாங்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தில் பொய் செய்தியாக வெளியிடுகிறார்கள். இப்படி தனி மனிதனாக நின்று போராடும் rajni அவர்களை எந்த கெட்ட சக்தியாலும் அழிக்க முடியாது. காரணம், ஆண்டவன் அருள் மற்றும் மக்கள் செல்வாக்கு என்ற அந்த காந்த சக்திகள் பலமாக இருக்கும் வரை rajnikanth என்ற மாமனிதரை வீழ்த்த முடியாது. இது நூறு சதவீதம் உண்மை. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.